ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ நினைப்பது போல் உனக்கானவர் உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா 24 மணி நேரத்தில் ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு உறங்கும் முன் இதை மட்டும் உன்னுடைய உள்ளங்கையில் எழுதிவிட்டு உறங்கு. ஆணாக இருந்தால் வலது உள்ளங்கையிலும் பெண்ணாக இருந்தால் இடது உள்ளங்கையிலும் எழுதிவிட்டு உறங்கினால் யார் உங்களோடு பேச வேண்டும் என்று உங்கள் ஆண்மனம் நினைத்து கொண்டே இருக்கிறதோ அவரே உங்களை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பம் 24 மணி நேரத்தில் ஏற்படும் என்பதை உன் சாயப்பா இந்த நேரத்தில் உனக்கு உறுதியான வாக்காக சொல்லிக் கொள்கிறேன். நம்பிக்கையோடு இரு. உன்னுடைய கண்ணீரை துடைத்து உனக்கான சந்தோஷத்தை உன்னிடம் இரட்டிப்பாக கொண்டு வந்து சேர்க்கிறேன். வாழ்க்கை என்பது சில நேரங்களில் போராட்டமாக இருக்கலாம். அப்படி இருக்கிறதே என்று மனம் துவண்டு போகாதே. என்னை நம்பிய உன்னை ஒரு நாளும் நிர்கதியாய் விடமாட்டேன். யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவரே உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா உறுதியாக ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு இரு. என் துவாரமாகி அடைந்த யாராக இருந்தாலும் அவர்களின் இன்னல் எதுவாக இருந்தாலும் அதை நீக்கி அவர்கள் மனதை குளிர வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இரவு உறங்கும் முன் சிகப்பு பேனாவை எடுத்துக்கொண்டு யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவருடைய பெயரை எழுதிவிட்டு ஸ்டீம் வசி வசி ஸ்டீம் கால்மி now என்று உன்னுடைய இடது உள்ளங்கையில் எழுதிவிட்டு உறங்கு. 24 மணி நேரத்தில் நீயே எதிர்பார்க்காத அந்த அதிசயத்தை உன் சாயப்பா ஏற்படுத்தி யார் உன்னோடு பேச வேண்டும் என்று நினைக்கிறாயோ அவரே உன்னை அழைத்து பேச வைக்கிறேன். நீ நினைத்ததை நடத்தி கொடுக்கிறேன். ஓம் சாய்ராம்.